இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பன்னீர் ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக யம்மியாக இருக்குங்க. இதை கடையில் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு வீட்டில் எப்படி சூப்பராக செய்கிறதுன்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு லெமனை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து நல்லா வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா டைல்யூட் பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 லிட்டர் பாலை வந்து இந்த கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் ஃபுல் ஃபேட் இருக்க மில்காக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பன்னீர் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இப்போ வந்து இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது பால் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லெமன் ஜூஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இப்போ பன்னீர் வந்து நல்லா வந்து திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பவுலில் ஸ்ட்ரெயினர் வச்சுருக்கேன். அதில் இந்த பன்னீரை சேர்த்து நல்லா நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வாட்டர் எல்லாமே வந்து ஸ்ட்ரெயின் ஆயிருச்சு. இந்த டைமில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த லெமனோட ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். அதில் இந்த பன்னீரை சேர்த்து எல்லா தண்ணியும் வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம பன்னீர் ஜாமுன் வந்து சூப்பராக ரெடி ஆகும். இது வந்து இப்போ ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது இதை சர்க்கரை சேர்த்து சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து ரொம்ப பாயில் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ பன்னீரை வந்து ஒரு தட்டில் சேர்த்துக்கிறேன். அது நல்லா தண்ணியெல்லாம் இருத்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஜாமுன் வந்து உருட்டும் போது உதிராமல் வரும், சூப்பராக ரெடியாகி வரும். பன்னீர் எல்லாமே வந்து சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் ரோஸ் ஃபுட் கலர் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சு இந்த கலர் மாறுற அளவுக்கு இதை வந்து ரவுண்டாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போது நான் கையில் எடுத்து குட்டி குட்டி பால்ஸாவோ இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்லேயோ இதை வந்து இந்த பன்னீரை வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சிலிண்டர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லா பன்னீரும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சுகர் சிரப் ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் இந்த பன்னீரை ஒன்று ஒன்றா வந்து சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
Paneer Jamun recipe சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த பன்னீர் ஜாமுன் ரெசிபியை ஈஸியாக செஞ்சுட்டோம். இதுக்காக கடைகளில் வாங்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Vaishu's Cooking Channel subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.